ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் ரெஸ்ட் இல்ல. ஞாயிற்றுக்கிழமை போய் மத்தியான வேலையில பன்னெண்டு மணிக்கு போய் இறங்குறதுன்றது ரொம்ப பெரிய துன்பம் இப்ப இருக்கிற காலகட்டத்துல. காலையில காலையில ஃபோன் பண்ணி நான் சாப்பாட்டுக்கு வரேன் சொல்லிடல இல்ல, அதுவும் கிடையாது. கழுத்தரப்பானுங்க சார், ரொம்ப கழுத்தரப்பான். அதுவும் நம்ம வீட்டுல அளவா சமைக்கிறவங்க திடீர்னு மூணு பேர் வந்தா சமாளிக்க முடியாது. அது என் என் ஒய்ஃப் அதை முடியவே முடியாதுங்க. எனக்கு யாராவது ஒரு பதினொன்றரை மணி பன்னெண்டு மணிக்கு சொந்தக்காரன் வந்தாலே பக்குன்னு இருக்கும். அவன் உடனே வந்து என்கிட்ட சொல்ற ஒரே காரணம் இது என்ன தெரியுமா, இங்க பாருங்க கொஞ்சமா தான் சமைச்சிருக்கு நமக்கும் பசங்களுக்கு மட்டும், இவங்க மூணு பேர், அதனால நீங்க என்ன பண்ணுங்க, சாப்பிடும்போது நீங்க உட்கா அவங்களோட உட்காந்து சாப்பிடாதீங்க. ஏன்னா பத்தாது, நீ ஒன்று செய்ய, அவங்களே சாப்பிட கூப்பிட்டா கூட லேட்டா பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டேன், பசி இல்லை, வயிறு வலி ஏதாவது சொல்லு, நான் அப்புறமா ஆக்கி போறேன்ட்டு போயிடுவான். உண்மையிலேங்க பசியோடு நிற்பேன், நம்ம சொந்தக்காரன் உட்காந்து சாப்பிட்டு நிற்பான். அவன் சாப்பிட்ற வேகத்தை பார்த்தா நமக்கு பயமா இருக்கும், எப்படி நமக்கு மீறாது. இந்த மாதிரி வரவன் இருக்கான், வந்தா சும்மா இருக்க மாட்டான். ரொம்ப அதான் பெரிய கஷ்டம், சும்மா இருக்க மாட்டான். நம்ம சார் உண்மையிலேங்க ஒரு நாள் நானும் என் ஒய்ஃபும் பிரச்சனை ஒன்றும் இல்லை, அடிக்கடி ஊர் ஊரா போயின்னு இருக்கோம். அவளுக்கு என்னன்னா, நீங்க வீட்டுக்கு வர்றதே பழைய துணியை துவைக்க போட்டுட்டு புது துணியை எடுக்கிறதுக்கு தான்றா. நம்ம அப்படிதான் பண்றோம், அதை வச்சு சண்டை போட்டுக்கிறோம். எங்க மாமா வந்தாரு, வந்தாரு பார்த்தாரு போயிட்டாரு. புரிய வேணா, ரெண்டு பேருக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், மூஞ்சி சரியில்லைன்னு. அப்புறம் என்ன ரெண்டு பேருக்கு பிரச்சனையா, அவரே அவரை ஜட்ஜாவை ஆக்கினாரு. என்ன ரெண்டு பேருக்கு பிரச்சனையா அப்படின்னாரு. உடனே அவ என்ன பண்ணா, அவரை ஜட்ஜாவே முடிவு பண்ணிட்டான். நீங்களே சொல்லுங்க மாமா, ஊருக்கு போயினே இருக்காரு. ஆ ஊன்னு அந்த ஆள் என்னை பார்க்கவே இல்லைங்க. அவரே அதாம்மா அதுதான் தப்பு தான் தப்பு தான், அவன் பண்றது ஃபுல்லா தப்பு தான். என் சைடு கேட்கவே இல்லைங்க, அவன் பண்றது எல்லாம் தப்பு தான், தப்பு தெரியுது தப்பு. நான் என்ன சொல்றேன்னா, அவரு ஜட்ஜ்மெண்ட் உடனே நான் என்ன சொல்றேன்னா, அவன் தான் ஊருக்கு போறான்ல, நீ கூட போ, அவன் பேச போட்டோம், நீ அங்கேயே ஊரெல்லாம் சுத்தி பாரு அப்படின்னாரு. அவளுக்கு கோவம் வந்துச்சு, ஏன்னா அவ பார்த்த தீர்ப்பு அவ எதிர்பார்த்த தீர்ப்பு இல்லை அது. அவ டக்குன்னு அவரை, ஏங்க பெரிய மனுஷன் சொல்றோம் லூசாட்ட உளறீங்கன்னா, லூசாட்ட உளறீங்க, நானும் பொட்டி எத்தனை அவரை மாதிரி நாடோடி மாதிரி ஊர் ஊரா சுத்துவா என்ன நீ அப்படின்ட்டான். அடங்கிட்டாரு. நானு படா ஜட்ஜ்மெண்டா தர இந்த மாதிரி இருக்காங்க. கொடுன்னா ஒன்றும் வேணாம், என்னால முடிஞ்சதை கொடுக்குறேன், ஆளை விடு. அந்த மாதிரி இவன் வந்து நீ இருக்கிற திறமைக்கு எவ்வளவு பேர் உங்க அது சாந்தாமணி அக்கா, சுகி சிவம் எல்லாரையும் சேர்த்து சொல்றான், அவங்களெல்லாம் கூட இதுல மெம்பர் ஆக்கிடலாம், சீக்கிரம் நீ டைமண்ட் ஆயிடுவ, கோல்டு ஆயிடுவ என்னமோ சொல்றான். நான் சொன்னேன், இல்லைங்க எனக்கு இது சரி வராது. என்ன சரி வராதுன்னு டக்குன்னு சொல்லிட்டா யோசிப்பா அப்படின்னா. நான் சொன்னேன், இந்த மானம் கெட்ட பொழப்பு எனக்கு வேணாம் அப்படின்னு. கோச்சிட்டு போனாருங்க, இது வரையும் வரல. அப்ப நான் மானம் கட்டவன் நானா? ஆமா வரல. நிறைய பேர் தன்னுடைய கருத்துக்களை நம்ம கிட்ட வலியுறுத்தி சொல்லுவாங்க. எங்க பெரிய மாமா வந்தாருங்க, அவருக்கு இந்த ஜோசியத்துல நம்பிக்கை உண்டு. வந்து கேட்கவே இல்லை, மாமா என் எதிர்காலம் நான் ஏன் கேட்கிறேன் அவரை கேட்கவே இல்லை. ஆமா நீ ஒரு மாசத்துல எவ்வளவு கூட்டம் வரும் அப்படின்னா, இது சொந்தக்காரங்கிட்ட இருக்கிற ஒரு இது அல்ப புத்தி, எதை கேட்கக்கூடாதோ அதான் ஃபர்ஸ்ட் கேட்பான். சம்பளம், வயசு, இன்கம் டேக்ஸ் எவ்வளவு கட்டுற, கட்டுறியா இல்லையா, எல்லாம் கேட்பாப்ல.
ஒரு மாசத்துக்கு எத்தனை கூட்டம் போவேன்? நான் ஒரு பாஞ்சு கூட்டம் போவேன் மாமான்னு. அப்ப மீதி பாஞ்சு நாள் அப்படின்னாரு. உடனே என் ஒய்ஃபு தண்டமா வீட்டில் தான் இருப்பார் அப்படின்னா. அதுக்கு அந்த நாள் ஐடியா சொல்றான் சார். அதுக்கு தான் நான் என்ன சொல்றேன், ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணு. உன் நட்சத்திரத்துக்கு தண்ணியில வந்து உனக்கு ராசி அதிகம் அப்படின்னா. நான் சொன்னேன், அப்ப பார் திறக்க சொல்றீங்களான்னு. சிச்சி, என்னப்பா தண்ணினா அதுதானா, ஏன் வாட்டர் can போடு அப்படின்னாரு. சார் நினைச்சு பாருங்க சார், என்ன வீடு வீடா வாட்டர் can, அதை அவன் பிசினஸ்ன்னு சொல்றான் சார். அதை என்ன பண்ண சொல்றான்? என் ஒய்ஃப் அப்படியா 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 எவ்வளவு முன்பணம் போடணும் அது கேட்கறான். ஒவ்வொருத்தரும் வரும்போதும் ரொம்ப பக்கு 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 பக்குன்னு இருக்கும். எல்லாம் ஒண்ணுதான், ஆனால் சொந்தம் தான் நமக்கு எப்பொழுதுமே துணையாக இருக்கும் என்பதை மறந்து விடக்கூடாது. நிறைய பிரச்சனை வரும் சார். பிரச்சனை வராம சொந்தக்காரங்க இல்லை, பிரச்சனை வரும், எல்லாமே தான். ஒன்னே ஒண்ணு, உங்களுக்கு எது முடியும் அப்படின்னா, இன்னைக்கு எல்லாமே எதை நோக்கி ஓடிக்கொண்டு இருக்கிறோம்? வள்ளுவர் அதையும் சொல்றாரு, எதை நோக்கி ஓடுறோம்? பணம். இந்த இருபத்தி ஓராவது நூற்றாண்டின் மிகப்பெரிய கடவுள் பணம் தான். பணத்தை நோக்கி ஓடுறோம். வள்ளுவன் சொல்றாரு, டேய் இருந்தாதான் உனக்கு மதிப்பு, பணம் இருந்தாதான் மதிப்பு, இல்லாதவரை எல்லாருமே மதிக்கவே மாட்டாங்க. வள்ளுவர் சொல்றாரு, உண்மை அது. பிராக்டிக்கலா பாருங்க சார், நம்ம கிட்ட பணமே இல்லைங்க. சொந்த தாய் மாமா நம்ம கல்யாணம் இன்விடேஷன்ல நம்ம பேரே கிடையாது, பாத்துக்கிட்டீங்களா? காசு இல்லைன்னா நம்ம பேரை இன்விடேஷன்ல கூட போட மாட்டோம். சில பேர் அதுக்கே சண்டை போடுறதுக்கு கல்யாணத்துக்கு போவான். கல்யாணம் நடுவில் சண்டை நடுவில் கேட்பான், என் பேரை ஏன் இன்விடேஷன்ல பேர்ல போடல, அதை நேரில் கேட்க தான் வந்தேன். டேய் இது வரக்கூடாதுன்னு தான் அவன் போடல, இன்விடேஷன்ல போட மாட்டான். இதே நீங்க காசு இருந்தது வச்சுங்க, உங்கள் பறவை அன்புடன் எதிர்நோக்கும் உங்க பேர் போடுவோம். காசு கடவுளுங்க, அதான் உண்மை. பாரதி, மகாகவி பாரதி ஏழ்மையில இருந்தவன். ஆனா அவன் சொல்லும் போது என்ன சொல்லுகிறான்? பணத்தினை பெருக்குன்னு சொல்றான். அதான் உண்மை. உண்மையிலேயே ஒரு அங்கீகாரம் பணத்துக்கு தான் சார். ஒண்ணு இல்லைங்க, ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் டெபாசிட் நம்ம பேர்ல இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், உண்மை இல்லை. ஐம்பது லட்சம் ரூபாய் டெபாசிட் நம்ம பேர்ல இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு வருஷமும் ஒண்ணு இல்லை, அதை நினைச்சாலே மகிழ்ச்சியா இருக்கும், நினைச்சாலே ஒரு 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 தன்னம்பிக்கை வரும். அந்த தன்னம்பிக்கையை கொடுப்பது பணம் மட்டும்தான். உண்மையா அதானே? இந்த இங்க இருக்கான்னு தெரியல, சென்னையில எல்லாம் ஆட்டோல எழுதியிருப்பாங்க சார், கருவறை முதல் கல்லறை வரை சில்லறை தேவை. அது உண்மை, உண்மை. எல்லா இடத்துலயும் பணம் தேவை சார். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, பிரசவத்துக்கு என் ஒய்ஃப் அட்மிட் பண்ணியிருந்தேன். எல்லா அப்பாங்க மாதிரியும் பரண்டால சுத்திட்டு இருந்தேன். லேபர் வார்டுல இருந்து ஒரு ஆயமா வந்தது, மோகன சுந்தரம் அப்படின்ச்சு. எங்க அம்மா கூட என்ன பேர் வச்சு கூப்பிட மாட்டாங்க, தம்பின்னு தான் கூப்பிடுவாங்க. இந்த ஆயமா மோகன சுந்தரம்ச்சு. சொல்லுங்கம்மா, உங்க ஒய்ஃபுக்கு குழந்தை பிறந்துச்சு. என்ன குழந்தை என்ன துடு குடுச்சு.
அஹ் என் எனக்கு என்ன குழந்தைன்னு பிறக்கிறதுக்கு நம்ம காசு கொடுக்கணும், வேற வழி இல்லை. எங்க தாத்தா சொன்னா இறந்தாரு. இறந்த உடனே இடுகாட்டுக்கு போனோம். அங்க அந்த தோழர் என்ன பண்ணாரு, அஹ் கடைசியா மூஞ்சி பாக்குறவங்க மூஞ்சி பார்க்கலான்னாரு. சரி தாத்தா மூஞ்சிய கட்சியா பாத்துக்கலாமேன்னு கிட்ட போனேன். துடு கொடுனாரு. ஏங்க எங்க மூஞ்சி பார்க்க முடியலன்னா அவரே போய் சேர்ந்தாரு. அவர் மூஞ்சி பார்க்கறதுக்கு எதுக்கு நான் கொடு? அதான் கல்லறை முதல் கருவறை எல்லாத்துக்கும் பணம் தேவை. பணம் முக்கியம். பணத்தினை பெருக்கு. பணம் இல்லைன்னா இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. ஒரு மரியாதை கிடைக்குங்க.